Three, twenty-four, seven, eight, five, six, seven, five, six, seven.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, முந்தா நேற்று ஒரு vlog ஒன்று போட்டிருந்தேன், எப்படிலாம் நான் உடம்பு குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த vlogல நிறைய பேர் வந்து, சிஸ்டர் நீங்கள் எப்படிலாம் ஃபிட்னஸ் பண்ணுறீங்க, எனக்கு எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள், அதை நீங்கள் வீடியோ எடுத்து எங்களுக்கு போடுங்க, எப்படிலாம் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னு நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நேற்றே நான் போட வேண்டியது, நேற்று சண்டே சண்டே வந்து ஃபிட்னஸ் கிளாஸ் வந்து லீவு. அதனால் இன்னைக்கு மண்டே காலையில் வெள்ளனா எழுந்திரிச்சு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு எக்ஸசைஸ் கிளாஸ்க்கு நான் வந்து வந்துட்டேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு பதினெட்டு. கிளாஸ் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எப்படிலாம் எக்ஸசைஸ் பண்ணுறேன் அப்படின்றத பற்றி தான் இந்த விளாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம வந்து ட்ரிபிள் ஃபைவ் பே பண்ணி இந்த ஃபிட்னஸ் கிளாஸில் நம்ம சேர்ந்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அந்த லிங்க் வந்து சென்ட் பண்ணுவாங்க. மேலே கிளிக் பண்ணி நம்ம ஜூம் ஆப்புக்குள்ளே போயிட்டு இந்த எக்ஸசைஸ் நம்ம வந்து பண்ணலாம். நான் காலையில் எந்திரிச்சிட்டு எனக்கு எனர்ஜி ட்ரிங்க் எடுத்துகிட்டு நான் வந்து வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணேன். இப்போ நான் எக்ஸசைஸ் எப்படிலாம் பண்ணுறேன் அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்போவுமே என்னோடய மொபைலில் இப்போ நான் உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னா அந்த மொபைலில் தான் நான் வந்து எக்ஸசைஸ் வந்து பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுனால இன்னொரு மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இல்லைன்னா நான் இந்நேரம் எக்ஸசைஸ் கிளாஸ் நான் வந்து அட்டன் பண்ணியிருப்பேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Start. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty, twenty-one, twenty-two, twenty-three, twenty-four, twenty-five,
Relax.
eight, nine, ten, eleven, twelve, thirteen, Forty, fifty, sixty, seventy, eighty, nineteen, twenty, twenty-one, twenty-two, twenty-three, twenty-four, twenty-five.
Relax, relax ஆகிங்க. அடுத்தது ஃப்ளோரில் உட்காந்துட்டு பண்ணலாம். ஓகேவா? மணி அஞ்சு ஐம்பது ஆகுது. ஃப்ளோரில் உட்காந்துட்டு அடுத்தது பண்ணலாம். நீங்கள் யாருமே அவ்வளோ சீக்கிரம் முடிச்சுட்டு கிளம்பிடாதீங்க. அமேசிங் ஸ்டோரி இருக்கு. ஸ்டோரி பார்த்துட்டு அதுல இருந்து நிறைய டிப்ஸ், இமேஜ், மெசேஜ் எல்லாம் எடுத்துட்டு அப்புறம் கிளம்பிக்கலாம். ஓகேவா? அப்படியே உட்காருங்க. அப்படியே சப்பனம் கால் போட்டு உட்காருங்க.
Six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty, twenty-one, twenty-two, twenty-three, twenty-four, twenty-five.
Next நல்லா கவனிங்க. ஒன் ஒன். ஓகேவா? நல்லா அப்படி உட்காந்துட்டு உங்க அப்பர் பாடி மட்டும் நல்லா ட்விஸ்ட் பண்ணுங்க. ஒன் ஒன். தரையை டச் பண்ணணும். நியூவா வந்திருக்கிற பீப்புள், ஹியூஜ் வெயிட்டா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ட்ரை பண்ணிட்டே இருங்க. ஒன். சரியா? ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? Twenty five counts smiling. Okay, start.
Are you ready for a counting challenge? So let's start. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty, twenty-one, twenty-two, twenty-three, twenty-four, twenty-five.
Relax. உட்கார்ந்து இது பண்ணும்போது எவ்வளவு டஃப்பா இருக்குது தெரியுதுங்களா? யாருக்கெல்லாம் ஒரு மாதிரி சிரமமா இருந்துச்சு பாடி டேர்ன் பண்றதுக்கு? ஆனஸ்டியா கை தூக்குங்க. ரொம்ப டஃப்பா இருக்குது சார். நல்லா ஸ்ட்ரைட்டா நீட்டி உட்காருங்க.
ஸ்ட்ரெயிட்டா நீட்டி உட்காரு. ஓகேவா? சேம் அதே தான். கையை வச்சுட்டு ஃபுல்லா பெண்ட் பண்ணி போகணும். உங்க லெக் தூக்கக்கூடாது, தூக்காம பாத்துங்க. எவ்வளவு தூரம் பெண்ட் பண்ண முடியுமோ பெண்ட் பண்ணுங்க, கால் தூக்காம பாத்துங்க. ஓகேவா? ரெண்டு நாள் லீவு, நேற்று ஒரு நாள் லீவு, அதனால நீங்க கொஞ்சம் ஜாலியா உட்காந்துட்டு ரிலாக்ஸா பண்ணிட்டு போயிடலாம். சரியா? Okay, twenty five count, counting start.
Are you ready for the counting challenge? So let's start. One, two, three, four, five, six, seven, four, twenty-five,
Okay, relax. இது பண்ணும்போது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், உங்க லெக் அப்படியே ஆட்டோமேட்டிக்கா லிஃப்ட் ஆகும், கவனிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? லிஃப்ட் ஆகாம பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஐடியல் வெயிட் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். சரியா?
twenty, twenty-one, twenty-two, twenty-three, twenty-four, twenty-five.
போதும், ரிலாக்ஸ். நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. லெக் வேணா கொஞ்ச நேரம் இப்படி வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் வச்சுட்டு நெக்ஸ்ட் போகலாம். இன்னும் ரெண்டு வேரியேஷன் இருக்கு, பண்ணிடலாம். ஓகேங்களா?
One, two, three, four, five, seventeen, eighteen, nineteen, twenty, twenty-one, twenty-two, twenty-three, twenty-four, twenty-five.
Okay, relax. அப்படியே இங்கிருந்து முதுகு வரைக்கும் ஒரு கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி இருக்கு. இருந்துச்சுங்களா? வைப்ரேஷன் தெரிஞ்சுதா? தெரியணும். தெரிஞ்சதுன்னா கரெக்டா ஒர்க் அவுட் பண்றோம்னு அர்த்தம். சரியா? அடுத்தது நல்லா கவனிங்க. கையை இப்படி வச்சுட்டு பாருங்க. ஒன், இப்படி மாவாட்டம். ஓகேங்களா? டூ, இப்படி நல்லா பேக்ல போய் வரணும். ஓகேவா? பாட்டி எல்லாம் இப்படி ஆட்டுவாங்கல்ல அந்த காலத்துல, அது மாதிரி பண்றோம். இப்ப நமக்கு பண்றதுக்கு வழி இல்ல, ஃபிட்னஸ்ல கொண்டாந்து வச்சாச்சு அதை. ஓகேவா? Ready, counting start.
Are you ready for the counting challenge? So let's start. One, two, three, four, five, six, seven.
அழுத்தி பிடிங்க, வச்சீங்கன்னா சரியா இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் கவுண்ட். ரெடியா? நல்லா பெண்ட் பண்ணுங்க. நல்லா counting start.
Are you ready for the counting challenge? So let's start. One, two, three, four, Five, six, seven.
தூக்கி பாருங்க, செம்மையா இருக்கும். லெக் ரெண்டையும் தூக்கி நல்லா அப்படி தூக்கி பேலன்ஸ் பண்ணுங்க. நல்லா நைன்டி டிகிரியில் உட்காருங்க. டுவெண்ட்டி ஃபைவ் கவுண்ட்ஸ் அப்படியே அழுத்தி பிடிக்கணும், ஆடாம. பாருங்க, ரெண்டு பாதமும் தரையில படக்கூடாது. ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். ம் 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 ம்.
Are you ready for a counting challenge? So let's start. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty, twenty-one, twenty-two, twenty-three, twenty-four, twenty-five.
Okay, relax relax. அப்படியே எந்திரிச்சுக்கங்க. மைல்டா ஒரு வாக் பண்ணிட்டு உட்காருங்க. ஓகே, ரிலாக்ஸ். கையை நல்லா அப்படியே ரப் பண்ணி ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா அப்படி கண்ணில் அடிச்சு தேய்ங்க. தேய்ச்சிட்டு உங்க உள்ளங்கை பாருங்க அப்படியே. ஓகேவா? எவ்வளோ கலோரி பேர்ன் ஆயிருக்குன்னு தெரியும், பார்த்தீங்கன்னாவே தெரியும். தெரியுதா? ஒரு முந்நூறு கலோரிக்கு மேலே பேர்ன் ஆயிருக்கு. அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. கையில் இருக்கிற வாட்டர் எவ்வளோ இருக்கோ எடுத்து அப்படியே கட கட கடன்னு குடிச்சிருங்க. குடிச்சிங்கன்னா நல்லா ஸ்வெட்டிங் ஆகும். ஸ்வெட்டிங் நல்லா வெளியில வர்றது நல்லா தெரியும். பாடி ஹீட்டை அந்த ஸ்வெட்டிங் வெளியில வரும். ஃபீல் பண்ணிட்டு நம்ம இன்னைக்கு ஸ்டோரி கேட்கலாமா? யாரு ஸ்டோரி இன்னைக்கு எடுத்துட்டு வாங்க. ஓகே, உங்க பேரு, உங்க வயசு, எங்கிருந்து பேசுறீங்க சொல்லுங்க. மியூட் ஆன்ல இருக்கு, பேசுங்க. ஆடியோ ஆன் ஆயிடுச்சு, பேசுங்க.
என் பேர் ரமேஷுங்க சார். நான் திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோட்டிலிருந்து பேசுகிறேன். என்னுடைய வயசு நாற்பத்தி எட்டு தான் ஆகுதுங்க சார்.
நாற்பத்தி அஞ்சாவதுங்களா?
நாற்பத்தி எட்டுங்க சார்.
நாற்பத்தி எட்டு.
நாற்பத்தி
சரி, இந்த வயசுல நான் உள்ள வந்தேன்.
நாங்கள் வேலையே செய்ய முடியாதுங்க சார்.
அப்புறம்
எத்தனை மணிக்கு எத்தனை மணிக்கு வந்து படுப்பீங்க, நைட் தூங்குவீங்க?
ஆ சார் பன்னெண்டு மணி எப்படி இருந்து பன்னெண்டரை ஆயிரும் சார். அக்கௌண்ட்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிட்டு தான் படுக்கணுங்க. நைட்டு படுக்கிறப்ப பன்னெண்டரை ஆயிரும் சார்.
சரி, காலையில எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க?
ஆ சார் இங்கே இதுக்கு வர்றதுக்கு முன்னால், ஹெல்த்தி கம்யூனிட்டிக்கு வர்றதுக்கு முன்னால் நைன் தேர்ட்டி ஆயிரும் சார். லேட்டாகி படுக்கினா லேட்டாக தான் எழுந்திருப்பேன் சார்.
எப்படி உங்களை இன்வைட் பண்ணாங்க? உங்களுக்கு எப்படி மைண்ட் செட் இருந்தது இன்வைட் பண்ணும்போது உங்களுக்கு?
சார் எனக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்கே சுப்பிரமணியன் சொல்லிட்டு எனக்கு சூப்பர்வைசர், பழைய சூப்பர்வைசருங்க. அவர் ஒரு டேட்டா வச்சிருந்தாங்க இந்த மாதிரி.
நாள் ஆச்சு?
இப்போ வந்து ஒரு நாலு மாதம் ஆகுதுங்க சார்.
நாலு மாசம். எவ்வளவு வெயிட் குறைச்சிருக்கீங்க?
இப்போ இருபத்தி மூணு கிலோ குறைச்சிருக்கேன் சார்.
சூப்பர். இருபத்தி மூணு கிலோவா?
மூணு கிலோ சார்.
என்ன என்னோட ஸ்டோரி மாதிரியே இருக்கு. நானும் நாலு கிலோ நாலு மாசத்துல இருபத்தி நாலு கிலோ குறைச்சேன். அதே மாதிரியே நீங்களும். உங்களை பிஃபோர் ஆஃப்டர் போடுங்க பார்க்கலாம். வா, சூப்பர், எக்ஸலண்டா இருக்கு. என்ன ஹிந்தி படம் ஹீரோ மாதிரி இருக்கீங்க. சூப்பரா.
எப்படி இருக்கணும், இஎம்ஐ எப்படி இருக்கணும், குழந்தைகள் பராமரிப்பு எப்படி இருக்கணும், பணம் சேவிங் எப்படி இருக்கணும், இதெல்லாம் அழகா சொல்லி கொடுத்தாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சபாபதி குமார் சார் உடல் மொழி, அது அவர் அழகா அதை விட அழகா சொல்லி கொடுத்தாருங்க. இப்ப நான்
ஓகே ஓகே சூப்பர். நான் சொல்லிடுறேன், மெசேஜ் பாஸ் பண்ணிடுறேன். நான் எல்லாருமே இருக்காங்க, உங்க மூலியமா நான் மெசேஜ் வந்து பாஸ் பண்ணி விட்டுறேன். அதாவது சொல்றதை கவனிச்சிங்களா?
முக்கியமானது
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபிட்னஸ் வெயிட் லாஸ் மட்டும் கிடையாது, வாழ்க்கை கல்வி இருக்குது இதுல. ஓகேங்களா? வாழ்க்கை கல்வி இருக்குது. கங்க்ராச்சுலேஷன் சூப்பர்.
சார்.
ஓகேங்க, சூப்பர். எல்லாரும் நல்ல ஒரு கிளாப் கொடுத்துருங்க ரமேஷ்க்கு. Super, congratulation, super. இப்போ அவர் சொன்ன மாதிரி தான் அவங்கள எடுத்துருங்கம்மா. இப்போ அவர் சொன்னதுதான் வாழ்க்கை கல்வி. இதுல வந்து நாங்கெல்லாம்
இப்போ தான் கிளாஸ் வந்து முடிஞ்சிச்சு. மணி பார்த்தீங்கன்னா ஆறு இருபது. கரவை வந்து இப்போ தான் எந்திரிச்சு வராங்க. நைட்டு நம்ம ஊரில் மழை. டெய்லியும் காலையில் காலையில் நான் இப்படி தான் எக்ஸசைஸ் பண்ணுவேன். இதுக்கப்புறம் தான் நான் வீட்டிலேயே வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நான் வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுனால அவங்க உட்கார சொல்லும்போது செல்லை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அப்புறம் நிற்க சொல்லும்போது திருப்பி செல்லை வந்து எடுத்து ஸ்டாண்ட்லேருந்து நேராக வைக்கிறது, இந்த மாதிரியாக இருக்கவட்டியும் எனக்கு வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே அதில் நான் ஃபோக்கஸ் பண்ணலையோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா இந்த இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்ல, இந்த மொபைலில் தான் எனக்கு வந்து மெயில் வரும். இந்த மொபைலில் இருந்து தான் நான் வந்து எக்ஸசைஸ் வந்து பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி நான் இன்னொரு செல்லை கனெக்ட் பண்ணும்போது ரொம்ப டிலே ஆன மாதிரி இருந்தது. இன்றைக்கி நான் சொல்ல போனால் அஞ்சு இருபத்தி எட்டுக்கு தான் நான் உள்ளேயே போனேன். அஞ்சே காலுக்குலாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க சொல்லி வச்ச மாதிரி. ஆனால் இன்றைக்கி அஞ்சு இருபத்தி எட்டுக்கு தான் உள்ளேயே போனேன். உள்ளே போயிட்டு அவங்க எக்ஸசைஸ் பண்ணும்போது நான் வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும் அந்த தாட்லேயே இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. மண்டேலேருந்து சாட்டர்டே முடிக்க எக்ஸசைஸ் கிளாஸ் வந்து இருக்கும். சண்டே ஒரு நாள் வந்து லீவு. அதனால தான் நேற்று லீவ் விட்டு இன்றைக்கி திருப்பி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க.
எனக்கு இந்த ஃபிட்னஸ் கிளாஸ்லேயே ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா லாஸ்ட்டாக சொல்கிற ஸ்டோரி தான். அந்த ஸ்டோரி மூலியமாக தான் நம்ம வந்து இவங்க குறைச்சிட்டாங்க நம்ம குறைக்கணும் அப்படின்ற எண்ணமே நம்மளுக்கு வந்து வரும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எல்லா எக்ஸசைஸையும் எடுத்து போட்டிருந்துருக்கலாம், ஆனால் என்னால் முடியல. எக்ஸசைஸே நான் பண்ணணும், வீடியோவே எடுக்கணும் அப்படின்றதுனால. ஏன்னா அங்கே லைவாக நம்மளோட நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றது முதற்கொண்டு வாட்ச் பண்ணுவாங்க. நம்ம ஓயாமல் அங்கிட்டும் இங்கிட்டும் எந்திரிச்சு வந்துட்டு இருந்தோம்னா அதுக்கும் சொல்லுவாங்க. அதனால தான் நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு எக்ஸசைஸ் நான் வந்து பண்ணியிருப்பேன், எடுத்திருப்பேன் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.